இளமை இதோ, இளமை இதோ, இளமை இதோ இதோ.
நல்லா கேட்டுக்குங்க சார். 40 நாட்கள் இந்த லேகியத்தை தொடர்ந்து சாப்பிட்டா நரை திரை மூப்பு நீங்கி இளமை திரும்பும், நரம்பு முறுக்கேறும், கலர்ல கமல் மாதிரியும் சுறுசுறுப்புல சூப்பர் ஸ்டார் ரஜினி மாதிரியும் வரலாம்.
40 நாள் சாப்பிட்டா தான் இளமை திரும்புமா? ஒட்டு மொத்தமா ஒரே நாள்ல சாப்பிட்டா இளமை திரும்பாதா? இது அந்த கம்பெனிக்காரனுக்கு தெரியாது போல் இருக்கு. எதுலயுமே நம்ம டயத்தை வேஸ்ட் பண்றது பிடிக்காது. நாளைக்கு பொழுது விடிஞ்சா நம்மளோட இளமை அழகு எல்லாமே சிகப்பிக்கு தெரிஞ்சு போயிரும். அப்புறம் லவ்வோ லவ் தான். சிகப்பி.
எத்தனை அழகு 20 வயதினிலே, லவ் லவ் எத்தனை கனவு எங்கள் கண்களிலே, ரிம் ஜிம் எத்தனை மலர்கள் பருவத்தின் தோட்டத்திலே, டிங் டாங் எத்தனை மணிகள் இதயத்தின் கோயிலிலே. கண்ணாடி மேனி முன்னாடி போக, தள்ளாடி உள்ளம் பின்னாடி போக, பூவிழி என்ன புன்னகை என்ன ஓவியம் பேசாதோ, கெஞ்சி கெஞ்சி கொஞ்சம் நேரம் நெஞ்சை கொஞ்சம்
சித்தப்பு சித்தப்பு,
அறிவு கிட்ட நாயே, 5 லட்சம் ரூபாய்க்கு செட்டு போட்டு கலர் கலரா கனவு கண்டுட்டு இருக்கிற கிழவி எல்லாம் குமரி ஆகிற நேரம் பார்த்து கழுத தலை விட்டு கெடுத்துட்டியடா.
அது இல்ல சித்தப்பு, நம்ம பக்கத்து ஒரு பழனிசாமி இல்ல, ஏதோ இளமை ஆடணும் லேய வாங்கி சாப்பிட்டானா, திடீர்னு செத்து போயிட்டான்.
ஐயோ, ஓ, 1000 வசதிகள் வீட்டுல இருந்தாலும் இந்த அவுட் சைடு போற சுகமே சுகம்டாப்பா. என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு சாப்பிட்டீங்களா சித்தப்புன்னு கேட்டுக்கேடா.
என்ன சித்தப்பு சாப்பிட்டீங்களா? ஐயோ சித்தப்பு செம்பு.
அடிங்க ஏண்டா உனக்கு என்ன திமிர் இருந்தா இந்த இடத்துல வந்து சாப்பிட்டீங்களான்னு கேப்ப நீ கேப்பியா?
சித்தப்பு ஏன் அடிக்கிறீங்க?
கேப்பியா நீ?
காரணம் அடிக்காதீங்க சித்தப்பு.
என்ன கேப்பியா? இந்த மாதிரி இடத்துல நீ கேப்பியா?
ஐயோ அடிக்காதீங்க சும்மா இருங்க, ஏன் அடிக்கிறீங்க?
எதுக்கு போட்டு இவரை அடிச்சுட்டு இருக்கிறீங்க?
நீங்களும் இந்த நியாயத்தை கேளுங்க. இவர் தான் எங்க பார்த்தாலும் சாப்பிட்டீங்களான்னு கேட்க சொன்னாரு. கேட்டேன் தப்பா?
சாப்பிட்டீங்களான்னு கேட்டது தப்பு இல்லைங்க. அதுக்கு ஒரு இடம் பொருள் ஏவல் வேண்டாங்களா? நான் எங்க இருந்து வர்றேன்? அங்க பாருங்க, கக்கூஸ் கூட்டு இருந்து வர்றவனை பார்த்து சாப்பிட்டீங்களான்னு கேட்டா என்னையா அர்த்தம்? நான் என்னமோ ஆரியபவன் ஹோட்டலுக்குள்ள பூந்து இட்லி வடை போண்டா பூரி கிழங்கு நிறைய தின்னுட்டு ஏப்ப விட்டு வர மாதிரி கேக்குறானே, என்ன திமிர் இருக்கணும்.
சித்தப்பு என்ன நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேட்டாலும் அடிக்கிறீங்க, கேட்காட்டாலும் அடிக்கிறீங்க.
நீ வீட்டுக்கு வாடி, உனக்கு நிறைய சாப்பாடு இருக்கு, நிறைய கொடுக்குறேன்.
சித்தப்பு வேணாம், காலை கடிச்சிருவேன்.
கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு. சினிமா சினிமா அலைஞ்சிட்டு இருந்தா கல்யாணம் எல்லாம் யார் பாத்துக்கிறது?
அட சும்மா இருப்பா, கல்யாணத்துக்கு ஒரு வாரம் இருக்குல்ல, இந்த படத்தை ஒரே நாள்ல தூக்கிடுவான். நான் பட்டாளத்துல பார்த்து ஹிந்தி படம் இன்னைக்கு தான் சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. ஆஹா, என்ன பாட்டு, என்ன மியூசிக். ஓ கையா ஓ கையா ஓ மஞ்சி ஓ நெஞ்சு ஓ கையா ஓ கையா ஓ கையா.
சித்தப்பு ஏட்டையா
எங்கய்யா?
சித்தப்பு, சைக்கிள்ல லைட் இல்ல, இதுல டபுள்ஸ் வேற, இறங்கி நடந்து வாங்க.
அட சும்மா இருப்பா, தெருப்புறதா லைட் எரியுது, அப்புறம் நம்ம சைக்கிள் வேற வச்சுக்கணுமா என்ன?
அவர் இருக்கிற வரைக்கும் அடுத்த முக்குல ஏறிக்கலாம். இறங்கு,
இந்நேரத்துல போய் யார் மூக்குல பண்ண ஏறுறது?
இறங்குங்க,
அட என்னங்கப்பா ராத்துல கொண்டு வந்து இறக்கி விட்டுட்டு என்ன போங்க.
பாடிட்டே வாங்க.
ஐயோ ஓ கையா
சைக்கிள் நிப்பாட்டையா? என்னையா சைக்கிள் லைட் இல்லாம வர்ற? என்னையா சிரிக்கிற?
நானாவது சைக்கிள்ல லைட் இல்லாம வரேன், பின்னாடி ஒருத்தர் சைக்கிளே இல்லாம வர்றாரு.
சைக்கிள் இல்லாம வரானா?
ஆமா.
நீ போ, அவன் நான் பாத்துக்கிறேன்.
ஓ கையா ஓ கையா வாங்கையா ஏட்டையா.
ஐயா, அவனா சைக்கிள் லைட் இல்லாம போறான், நீ சைக்கிளே இல்லாம பாட்டு வேற பாடுறியா? இது எவ்வளவு பெரிய தப்பு.
தப்புதாய்யா. உங்களுக்கு தெரிஞ்ச லா படி பார்த்தா கூடி சீக்கிரம் நீங்க ஜட்ஜ் ஆகிடுவீங்க. ஊதையா ஊதையா ஊதையா.
ஏய் ஏய், எங்கடா மூச்சரிக்க விடுற?
மேல தெருல புலி வந்திருக்கு, அவசரமா எங்க ஆத்தா கிட்ட சொல்ல போறேன்.
மேல தெருவுல புலியா? சித்தப்பு உங்க துப்பாக்கிக்கு வேட்டை வந்துருச்சு.
புலிப்போருக்கு போற நீங்க வெற்றியோட தான் திரும்பணும். நீங்க திரும்பி வரும்போது உங்களை நான் புலியோட தான் பார்க்கணும்.
கவலைப்படாத சிகப்பி, முன் வைத்த காலை பின் வைப்பது எங்கள் பரம்பரையிலேயே கிடையாது. நான் புலியோடு தான் வருவேன். ஜெய் ஜக்கம்மா.
வெற்றியோட வாங்க.
பாத்தீங்களா சித்தப்பு, தெருவே காலியா கிடக்கு. புலி பயந்துட்டு எல்லாம் வீட்டுக்குள்ள கிடக்காங்க.
புலி என்னடா புலி, ஒரே போல ஸ்பாட் அவுட் பண்ற பார்.
சித்தப்பு ஒரு கண்டிஷன், தோலை நீங்க எடுத்துங்க, புலி பல்ல என்கிட்ட கொடுத்துருங்க.
புலி மசர கூட உனக்கு கொடுக்க மாட்டேன். நான் அப்படியே பாடம் பண்ணி ஞாபகார்த்தமா வீட்டுல வைக்க போறேன். எங்கடா புலி? Hey hey hey, come on tiger, come on tiger, come on, come on.
சீக்கிரம் சீக்கிரம் சித்தப்பு, அது நாயே. ஐயோ அது பூனை.
Hey tiger, hey, come on, come on, come on, come on, come on. Oh no, this side.
எங்க போச்சு? சித்தப்பு இங்கதான் ஒரு மணி சத்தம் கேக்குது. புலி இங்கதான் பதுங்கி இருக்கணும்.
ஊருக்குள்ள புலி வந்துருச்சுன்னா அவன் பயந்து ஓடிட்டு இருக்கான். புலி நக்குனால நீ செத்து போயிடுவ. உனக்கு புலி மாதிரி ஒரு குணத்தையா? தப்பு தப்பா காட்டுற.
இல்ல சித்தப்பு, அடுத்ததுல காட்டுறேன்.
போடா.
ஓடியாங்க ஓடியாங்க சித்தப்பு, இங்கதான் புலி வாசனை அடிக்குது. பக்கத்துல தான் பதுங்கி இருக்கும். பார்த்த உடனே சுட்டு விடுங்க.
புலி புலி.
ஐயோ சுட்டாங்க சுட்டாங்க சுட்டாங்க.
ஏய் புலி புலி, நீ எங்க புலி? பயப்படாம சொல்லு, நான் இருக்கேன்.
பயப்படாம சொல்லு, நான் இருக்கேன்.
ஏய்
இல்ல நீங்க இருக்கீங்க.
இதுக்குள்ளதாங்க இருக்கு. உங்களுக்கு எத்தனை கிலோ வேணும்?
அட பாவிங்களா, புலியை அடிச்சு கறியாக்கி அதை கிலோ கணக்கில் விற்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
கொட்டை எடுத்தது வேணுங்களா, கொட்டை எடுக்காத வேணுங்களா?
ஓ, அதை வேற எடுத்துட்டீங்களா?
ஐயோ குழப்புறீங்களே, இது குழம்பு புளிங்க.
என்னது குழம்பு புலியா? இங்க ஒரு குழப்ப புலிய கூட இருக்கிறான். ஏண்டா காட்டு புலிய காட்டுறான்னா வீட்டுல பொம்பளைங்க கரைக்கிற புலிவா காட்டுற? உன்ன வாடா புலிப்பாண்டி, என்ன இந்த பக்கம்?
அண்ணன் இருக்காரான்னு பார்த்து போலான்னு வந்தேன். என்ன துப்பாக்கி தொடச்சிக்கிட்டு இருக்கீங்க?
You don't touch. இத தொடறதுக்கெல்லாம் ஒரு விவஸ்தை வேணும். இதுக்கெல்லாம் ஒரு ஹிஸ்டரி இருக்குடா. என்ன நாய் பல்ல கட்டிட்டு திர்ற? அத்திரடா.
சித்தப்பு, என்ன பத்தி எது வேணாலும் பேசுங்க, இந்த பல்ல பத்தி மட்டும் பேசாதீங்க. இதுக்கு ஒரு வரலாறே இருக்கு.
ஆமா, ஒரு பெரிய அலெக்சாண்டர், இதுக்கெல்லாம் ஒரு வரலாறு. என்னடா வரலாறு?
இந்த வரலாறு கேட்டா உங்களுக்கு ஃபுல்லா அரிச்சிரும்.
புல்லரிக்கிறது பல்லரிக்கிறதெல்லாம் அப்புறம் பாப்போம், சொல்லு.
25 வருஷத்துக்கு முன்னாடி, ஆமா, நம்ம ஊர் கரும்பு காட்டுக்குள்ள ஒரு ஒண்டி புலி சுத்திட்டு இருந்துச்சு.
பிளாஷ்பேக் ஆரம்பமா?
அது ஆட்டை அடிக்கிறதும் மாட்டை அடிக்கிறதும் அட்டாசம் பொறுக்க முடியல. இந்த ஊர்ல எவனுக்குமே துணிச்சல் வரல. எங்க அப்பாவுக்கு துணிச்சல் வந்தது, துப்பாக்கி எடுத்தாரு, சல்லுன்னு போனாரு. கூட எங்க ஆத்தா போச்சு.
ஏன் கொப்பனுக்கு சுட தெரியாதா?
அது இல்ல சித்தப்பு, பாவம் எங்க ஆத்தா.
அட இப்ப என்ன நான் கேட்க கூடாது கேட்டேன்னு நீ அழுகிற நீ?
எங்க ஆத்தா நிறமாத கற்பிணி. வகுத்துக்குள்ள நான் இருந்தேன்னா எங்க ஆத்தா தலை மேல பானை இருந்துச்சு.
எதுக்கு புலிய சுட்டு அதை பாறைக்குள்ள போடுறதுக்கு?
வேட்டை பம்பு தண்ணி தெளிக்கும்ல, அதுக்குதான் இந்த இடம் தான் தெரியலிங்கான இடம்.
ஓஹோ,
மனசை தேத்திக்கங்க, பயந்துராதீங்க.
நான் பயப்படல, நீ தைரியமா சொல்லு. என்னடா கரடி கக்கூஸ் போன மாதிரி ஒரு சவுண்டு?
புலி சத்தம்
நீ தான் கோத்தா வயித்து கூட இருந்தியா, உனக்கு எப்படி சத்தம் கேட்டது?
எங்க ஆத்தா சொல்லிச்சுல,
கோத்தா ஒண்ணு விடாம சொல்லிட்டாளா?
புலி பக்கத்துல வந்துச்சு. எங்க அப்பா புளிய பாக்குறாரு, துப்பாக்கியும் பாக்குறாரு, எங்க ஆத்தாவையும் பாக்குறாரு.
எந்த பக்கம் ஓடலான்னா?
இல்ல,
இதுல இருந்து தோட்டா வெளியே வரல.
எங்க அப்பா புளிய சுட்டுட்டாரு. புலி சுருண்டு விழுந்துருச்சு. சத்தம்.
புலி குட்டி போட்டுருச்சா?
இல்ல, நான் பிறந்துட்டேன்.
நீ அந்த இடத்துலயே பிறந்துட்டியா?
ஆமா, ஆனா எங்க அப்பாவும் எங்க ஆத்தாவும் என்ன பார்க்க மாட்டேன்னு ஓடி போயிட்டாங்க.
இப்படி பேய் மாதிரி பிறந்தா எந்த தாய் தகப்பன் தான் உன்னை பாப்பாங்க. அதான் அன்னைக்கே ஓடிட்டாங்க.
அதுல சித்தப்பு, ஒரே கூடி நின்னு அதிசயமா என்ன வேடிக்கை பார்த்தாங்க.
பின்ன பார்க்க மாட்டாங்க. இப்படி ஒரு சனியன் பிறந்துருச்சே, இது எப்படி சாகடிக்கலாம்னு பார்த்திருப்பாங்க.
இந்த இடத்துலதான் புலிக்கும் எனக்கும் சென்டிமெண்ட் வந்துச்சு.
புலி எனக்கு பால் கொடுத்துச்சு. அன்னையில இருந்து எனக்கு புலிப்பாண்டின்னு பேரு.
ஆமா, இவர் பெரிய ஐயப்ப சாமி. புலி வந்து மண்டி போட்டு இவருக்கு பால் கொடுத்தது. டேய் படுவா, இந்த பல்ல அத்தெரிஞ்சிட்டு நாய் பல்ல கட்டிக்கிட்டு நாளையில இருந்து நீ நாய் பாண்டின்னு பேரை மாத்தி வச்சுட்டு அலையிற.
இவ்வளவு வீரமா பேசுறீங்களே, புலி வந்தா சுட்டுருவீங்களா?
காட்டுறா புலிய. 10 அடி தூரத்துல புலி இருந்தாலும் சரி, பக்கத்துல வந்தாலும் சரி, இப்படியே மண்டை செதற அளவுக்கு சுடுறேன்.
ஒரு நாளைக்கு புலி வரத்தான் போகுது, அப்ப உங்க வீரத்தை காட்டுங்க பார்க்கலாம்.
என்ன சாமி, ஊருக்குள்ள ஒரு பெரிய மனுஷனு கூட காணா, எல்லாரும் எங்க போயிருக்காங்க?
நம்ம ஒரு ஆஸ்பத்திரி புதுசா ஒரு டாக்டர் அம்மா வந்திருக்காங்க, எல்லாம் அவங்கள பார்க்க போயிருப்பாங்க.
ஆமா, டாக்டர் அம்மாவுக்கு என்ன வயசு இருக்கும்?
என்ன ஒரு 20-25 வயசு இருக்கும். அது ஏன் நீ கேக்குற? உன் வேலையை பாரியா.
சாப்பாடை கொண்டு வாத்தா.
அட பாவி மனுஷா, சாப்பாட கொண்டு வர சொல்லிட்டு எங்க போயிட்டாரு?
ரொம்ப நாளா மருத்துவ வசதியே இல்லாம இருந்த நம்ம கிராமத்துக்கு அரசாங்கத்துல இருந்து ஒரு டாக்டர் அனுப்பிச்சிருக்காங்க. நீங்க எல்லாம் அவங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு பஞ்சாயத்து போர்டு சார்பா நான் கேட்டுக்கிறேன்.
ஐயா ராசையா, என் பொண்ணான கண்ணெல்லாம் எரியுது ஐயா. டாக்டர் அம்மாவா காட்டியா?
வராங்க, வந்துகிட்டே இருக்காங்க.
நான் தான் இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கிற கம்பவுண்டர். டாக்டர் அம்மாவுக்கு வலக்கை அண்ட் இடக்கை.
உட்கார்றா உலக்க. ராசையா, கண்ணெல்லாம் எரியுது ஐயா, டாக்டர் அம்மாவா காட்டியா?
என்னய்யா?
எங்க அந்த அம்மாவை பார்த்தா சினிமாவில வர சிலுக்கு மாதிரி இல்ல.
சிலுக்கும் இல்ல கிலுக்கும் இல்ல, அங்க போய் குலுக்கியா ஒண்டி இல்ல, டென்ஷன் பண்றீங்களா பாக்க விடாம.
டாக்டர் அம்மா என்ன பண்றாங்க?
சாமி கும்பிடுறாங்க.
கும்பிடட்டு கும்பிடட்டு.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் மேரி.
என் பேரு மாரிங்க.
என் பேரு ரங்கசாமிங்க.
என் பேரு சுப்பிரமணியங்கோ.
நான் இந்த ஊருக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன். எஸ்பெஷலி இந்த மலைகள், பசுமையான வயல்கள், அமைதியான சூழ்நிலை, இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லாத்தையும் விட உங்க இன்னசென்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. Really I like it very much. ஏழை பணக்காரன், ஜாதி மதம் இதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். எம்மதமும் சம்மதம்னு நினைக்கிறவனா தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும்னு ஜீசஸ் சொன்னாரு. அது மாதிரி உங்களுக்கு ஒரு குறைன்னா அது பகலா இருந்தாலும் சரி ராத்திரியா இருந்தாலும் சரி, நீங்க எப்பவும் வந்து என்ன சந்திக்கலாம். என் வீட்டு கதவு உங்களுக்காக எப்பவும் திறந்தே இருக்கும். அதனால உங்களுக்கு சேவை செய்ய எனக்கு நீங்க ஒத்துழைப்பு கொடுப்பீங்களா?
நம்ம நோய் தீர்க்க வந்த டாக்டர் அம்மா, டாக்டர் அம்மா, டாக்டர் அம்மா.
உங்க வாழ்த்துக்களுக்கு நன்றி.